என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். நம்ம இந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுறோம் இல்லைங்களா? இந்த கோயிலில் போய் சாமி கும்பிடும் பொழுது முதல்ல நாம் வந்து எந்த மாதிரி சாமி கும்பிடுறதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் கோயிலை வந்து அந்த காலத்தில் நம்மளுக்கு கொடுத்தாங்க? நம்மளுடைய முன்னோர்கள், தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் இன்னும் மன்னர்களும் நிறைய பேர் நமக்கு முன்னாடி இருந்தவங்க ஏன் கோயில் என்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க? நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏன் நம்மளுடைய மனதை சார்ந்த இடத்திற்கு கோயில் தான் ஒரு நி ஒரு நிரந்தர தீர்வுங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க? கொஞ்சம் யோசிக்கணும். இந்த கோயில் வந்து கட்டும் பொழுது மனிதனுடைய உடலை பாவித்து தான் கோயிலையே கட்டியிருக்காங்க. இந்த உடலுடைய உருவத்தை வச்சு தான் கோயிலுடைய அமைப்பே இருக்குது. இதே மாதிரி தான் பன்னெண்டு ராசி கட்டத்தினுடைய அமைப்புமே மனிதனுடைய உடலை வச்சு தான் ஒவ்வொரு பாகமாக பிரிச்சிருக்காங்க. இப்போ மேசம்னா மனிதனுடைய உடலை வச்சு தான் இந்த பன்னெண்டு ராசி கட்டங்களையும் கோயிலையுமே பட இது தெரிஞ்சிருக்குது நமக்கு. கோயிலில் இப்போ வந்து நம்ம சாமி கும்பிடுறோம் இல்லைங்களா? நம்ம சாமி எப்படி கும்பிடுறது? போ இப்போ நம்ம சாமி கோயில் தொடக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் போகிறீங்க, இப்போ வந்து எப்படி நம்மளுடைய தாயினுடைய கருவறையில் இந்த தாயினுடைய கருவறையில் இந்த உடல் பத்து மாதம் சுமந்து சுமந்தாங்க. அந்த பத்து மாதம் வரைக்கும் அந்த தொப்புள் கொடி வழியாக தான் நம்ம தாயினுடைய இடத்துல இருந்து நமக்கு எல்லா அந்த உயிரிலிருந்து அந்த உடல் உருவானதுலேருந்து சதையிலிருந்து எல்லாமே நமக்கு தாயினுடைய கொடியிலிருந்து தான், தொப்புள் கொடியிலிருந்து தான். இது வந்து உடலுடைய அமைப்பும் சரி, குழந்தை பிறப்பதற்கான அமைப்புகளும் சரி, நம்மளுடைய வாழ்க்கைக்கு நமக்கு எது எப்படி நம்ம வழிபாடு பண்ணுனா இந்த அந்த தெய்வமுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, கோயிலில் எப்பவுமே மூலஸ்தானத்தில் இருக்கிற தெய்வத்தை நம்ம கடைசியாக தான் நம்ம போய் பார்க்கணும். இப்போ கொடிமரத்துக்கிட்ட உங்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் இடத்துல நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் அங்கே வைக்கணும். கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமரத்தில் உங்களுடைய எண்ணத்தை எப்படி இந்த ஃபோனில் வந்து டவர் கிடைக்குது இல்லைங்களா? டவர் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் அந்த ஃபோன் நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம பேசுகிறோம் அந்த டவர். அப்போது அந்த எண்ணத்தின் கதிர்வீச்சு அந்த கொடிமரத்தில் பட்டு நீங்கள் என்னமோ நினைக்கிறீங்க, என்னமோ சொல்லியிருக்கிறீங்க அப்படின்ட்டு அங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டாவது, கொடிமரத்தில் உங்களுடைய விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு பலிபீடத்துக்கு போகணும். எப்போவுமே நம்ம பலிபீடத்துக்கு போகும் பொழுது பலிபீடத்தை தொட்டு வணங்கிட்டு, அல்லது நீங்கள் மண்டி போட்டு மண் இந்த பலிபீடத்துக்கு முக்கியமாக ஒரு நிறைய விஷயத்த நீங்கள் கொடுக்கணும். அந்த கருவறையில் நீங்கள் பார்த்து ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்களோ இல்லையோ, பலிபீடத்தை வந்து கடவுளே நீ தான் எல்லாமே அப்படின்ட்டு ஒரு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பூவையோ அல்லது குங்குமத்தையோ அந்த இடத்துல குங்குமத்தை கொண்டு போய் நிறைய கொட்டிட வேண்டாம். ஒரு பூவை பூவை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பலிபீடத்தில் வச்சு நல்லா மண்டி போட்டு வச்சு அந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த பலிபீடத்துக்கும் ஒவ்வொரு சம்மந்தமான விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் இந்த பதிவில் நான் கொடுக்க முடியாது. அந்த பலிபீடத்தில் நம்ம உங்கள் கையால் தொட்டு கண்ணை ஒத்திக்கிட்டு நம்ம வந்துருக்கிறோம்ப்பா, என்னை பார்த்துக்கோ, எனக்கு உண்டான சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம அந்த பலிபீடத்தை தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போய் பார்க்கணும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த உடலில் தான் இந்த உயிர் இருக்குது, இந்த உயிருக்கும் அதாவது இந்த உடலில் தான் இந்த உயிருடைய தெய்வம் இருக்குது, சில ஜோதிகள் தான் நமக்கு வந்து தெய்வம். இதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னு நான் சொல்ல வரல. இப்போ சிவவாக்கியருடைய விஷயங்களும் நம்ம கொஞ்சம் அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து படித்து பார்த்தோம்னா அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. ஆனால் அவர் நிறைய விஷயங்கள் அந்த ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ஏன் அந்த ஆத்ம ஜோதியை நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போய் அதை ஊக்கப்படுத்துறது, அந்த கருவறையில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சில தகடு நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரையும் சரி உள் ஆன்மாவையும் சரி ஊக்கப்படுத்துகிற வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பலம் மிக்க ஒரு விஷயமா அந்த கருவறையில் இருக்கக்கூடிய சக்திகள் நம்ம உடம்போடு ஒட்டும் பொழுது நம்மளுடைய கவலைகள் நம்மை விட்டு போகும். சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையில் சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இன்றைக்கி வந்து கருப்பசாமி கோயிலுக்கு போகலாம், இல்லை இன்றைக்கி வந்து மாரியத்தா கோயிலுக்கு போகலாம், இல்லை இன்றைக்கி வந்து திருப்பதி போகலாம். உங்களுக்கு அந்த உணர்ற சக்தின்னு ஒரு விஷயம் இருக்கும். இந்த உணர்ற சக்திக்கும் இந்த வழிபாடுகளுக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போது நம்ம ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜோசியத்தை மட்டும் பார்த்துக்க கூடாது. ஜோசியத்தோடு உங்களுடைய ஜாதகத்தோடு ஜாதகத்தோடு ஆன்மீக வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொண்டால் மட்டும்தான் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் துயரங்களே வந்தாலும் உங்களால் அதை வந்து எளிதில் வந்து கடந்து செல்ல முடியும்.